நீதிமான்கள் என்று நினைத்து ஏமாந்ததான ஒரு கூட்டம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பத்திலிருந்து பனிரெண்டு வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிக்கலாம். மத்தேயு ஒன்பது பத்திலிருந்து பன்னெண்டு. பின்பு அவர் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில், அப்பதான் நடந்த காரியம் இது, போஜன பந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீஷரோடும் கூட பந்தி இருந்தார்கள். இது வந்து ரொம்ப ஒரு ரேரான ஒரு காரியம். ஒரு யூத ரபி, யூத போதகர் அவர்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்க, அதாவது போதகராய் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற ஒருவர் மற்றவர்களோடு கூட கலவ மாட்டார். மற்ற பாவிகள் என்று சொல்லி காணப்படுகிறவர்கள் அல்லது அந்த ஜனத்தினால முத்திரை குத்தப்பட்டவர்கள், ஆயக்காரர்கள் ஒதுக்கப்பட்டவர்கள், இவர்களோடு கூட அவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, சேர்ந்து சாப்பிட மாட்டார்கள், சேர்ந்து இருக்க மாட்டார்கள், சேர்ந்து உட்கார மாட்டார்கள். ஆனால் இவரும் வித்தியாசமாக அநேக ஆயக்காரரும் பாவிகளும் இயேசுவோடும் அவர் சீஷரோடும் கூட என்ன பண்றாங்க, ஒன்னா சரிசமமாய் அமர்ந்து பந்தி இருக்கிறார்கள். அப்பொழுது பரிசேயர் வந்து இந்த காரியத்தை பார்க்கிறார்கள். அவர்கள் அதை கண்டு அவருடைய சீஷர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த காரியங்களை குறித்து பேசுகிறார். என்ன பேச என்ன கேட்கிறாங்க பாருங்க, சீஷர்களை நோக்கி உங்கள் போதகர் அப்படி என்று சொன்னால் இந்த இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இயேசு கிறிஸ்துடைய போதனைகள் அவர்களுக்கு அந்நியமாய் தோன்றினபடினால்தான் அவர்கள் வந்து பேசுறாங்க. அவர்களும் போதகர்கள், பரிசேயர்கள், வேதபாரகர்கள் வந்து போதகர்கள், சொல்லிக் கொடுக்கிறவர்கள், பரிசுத்தமாய் நான் நிற்கிற நீதிமான் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறவர்கள். அவர்கள் இயேசுடைய சீஷர்களை பார்த்து உங்கள் போதகர் அப்படின்னு சொல்லுகிறார்கள் பாருங்க. அப்ப தன்னை நீதிமான்கள் என்று சொல்லி நினைத்து பேசுகிற ஒரு கூட்டம். ஆண்டவர் இப்படியாய் பேசுகிறார். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் க சுகமுள்ளவனுக்கு வேண்டியது இல்லை என்று சொல்லி ஒரு உவமையை பேசுகிறார். யாரு வந்து சுகவீனமாய் காணப்படுறானோ அவன் வைத்தியனை தேடுகிறான். அப்படியே பாவியாய் இருக்கிறவன் தன்னுடைய இரட்சகரை தேடுகிறான். பாவி என்கிற உணர்வடைந்தவன் பரிகாரியை தேடுகிறான். நீங்களோ நீதிமான்கள் என்று சொல்லி நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களை நீதிமானாக்க வேண்டிய அவசியமில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் அதில் காணப்படுகிற சத்தியம் என்னவென்று சொன்னால், நீதிமான் என்று சொல்லி ஆண்டவருடைய பார்வையில மனிதன் ஒருவனுமே இல்லை என்று வேதம் சொல்லுகிறபடினால ஆண்டவர் அவர்களை எப்படி பார்க்கிறார் என்று சொன்னால், இவன் வந்து பாவியிலும் பெரும் பாவி. பாவியாய் இருக்கிறவன் பாவி என்கிற உணர்வடையும் பொழுது பாவத்திலிருந்து பரிகாரத்தை தேடுகிறான். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே ஓடி வந்துடுறான். ஆனால் தான் பாவி என்கிற உணர்வே அடையாத நீதிமான் என்று சொல்லி தன்னைத்தானே நினைத்து கொண்டிருக்கிறவனுக்கோ ஆண்டவர் தேவையில்லை இல்லையா? அதனால் சொன்னார், நீதிமான்களை அல்ல பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்லி இந்த உவமையை சொல்லுகிறார். அடுத்து பாருங்க, நீதிமான் ஒருவன் தன்னை நீதிமான் என்று நினைத்தா அவனுக்காக இயேசு வரவில்லை. அவர்களை பார்த்து ஆண்டவர் பேசுகிறார், நீ நீதிமான், உனக்காக நான் வரல அப்படின்னு பேசுகிறார். என் வழி தனி வழி. அவனுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வழியை அவன் வைத்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு ஒரு மார்க்கம் காணப்படுகிறது. என் வழி வழி தனி வழின்னு சொல்லுவாங்கல்ல, அவன் வழி தனி வழின்னு வச்சுக்கிட்டானா அவனுக்கு ஆண்டவருடைய வழி தேவை கிடையாது, ஆண்டவர் அவனுக்கு தேவை கிடையாது. அந்த வழி தன்னை பரலோகத்துக்கு கொண்டு போகும் என்று சொல்லி அவன் நினைத்து கொண்டிருக்கிறான்ல, ட்ரை பண்ணு அப்படின்னு ஆண்டவர் விடுகிறார். அப்ப அவனை பார்த்து சொல்லுகிறார், உனக்காக நான் வரவில்லை, உனக்கு இதுதான் வழி என்று சொல்லிக் கொடுக்க நான் வரவில்லை. வழி தெரியாம இருக்கிறான் பாரு, அவனுக்கு காண்பிக்க வந்தேன், இதுதான் வழி, இதுதான் ஜீவன் உனக்கு, இதுதான் சத்தியம் என்று சொல்ல வந்தேன். அதே நேரத்துல இதுதான் சத்தியம் என்று சொல்லி ஒருவன் நிற்கிறான் பாருங்க, எனக்கு தெரியாத வழியா இதுதான் வழி என்று சொல்லி இன்னொரு வழியிலே ஓடிக்கொண்டிருக்கிறான் பாருங்க. தனக்கான வழியை தெரிந்து கொண்டு தான் ஜீவன் அடைந்திருப்பதாய் நினைத்து கொண்டிருக்கிறவன் இடத்துல ஆண்டவர் இதுதான் பா ஜீவன் காண்பிக்க வரவில்லை. ஜீவனற்று இருக்கிறவன, செத்து போன நிலையில இருக்கிறவன, யார் எனக்கு ஜீவனை தருவான், யார் எனக்கு வழியை காண்பிப்பான் என்று சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, பாவி என்கிற உணர்வடைந்தவனாய் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறான் பாருங்க. அவனுக்கு ரட்சிப்பை கொடுப்பதற்காக, அவனை மனம் திரும்புவதற்கு அழைக்கிறதுக்காய் வந்தேன் என்று சொல்லி ஒரு நற்செய்தியை பாத்தீங்கன்னா அப்படிப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் அறிவித்தார். பாருங்க, ரட்சகர் நான் நானே என்று சொன்னவர், ரட்சகர் அவர்தான், நான் நானே என்றவரை ஏற்றுக்கொள்ள மனதில்லாம ரட்சிக்கிறதற்கு மூவர் வேண்டும் என்று நம்புகிறவனை அழைக்கிறதற்கு அவர் வரவில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. அவருடைய கரத்தில் உள்ள வேதம் சொல்லுகிறது, நான் நானே ரட்சகர், நான் நானே கர்த்தர் என்று அவர்களுடைய வேதம் சொல்லுகிறதே. அப்ப ரட்சகர் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறவன் நான் நானே ரட்சகர் என்று சொன்னவர் தான் வந்தார் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளாதபடி என்னுடைய ரட்சிப்புக்கு மூவர் வேண்டும், மூன்று தெய்வங்கள் இருந்தாதான், ஒருவர் தானா மூணா ஒருவர் இருந்தாதான் அவரால் ரட்சிக்க முடியும் என்று சொல்லி ஒரு தெய்வத்தை ஏற்படுத்துகிறானே, அவனை அழைப்பதற்கு ஆண்டவர் வரவில்லை. நான் நானே கர்த்தர் என்று சொன்ன சொன்னவர் இன்னார் என்று சொல்லி அறிந்து அவருக்காய் காத்திருக்கிறான் பாருங்க. அவர் யார் என்று தேடுகிறான் பாருங்க. கர்த்தரே தேவன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகிறான் பாருங்க. அவனை அழைக்கிறதற்கு வந்தார். அவனிடத்திலே நான் தான் என்று சொல்லி காண்பிக்கிறதற்கு வந்தார். அதை தான் சொல்லுகிறார், நீதிமான்களை அல்ல, தன்னுடைய வழிகளை தெரிந்து கொள்ளுகிறவனை அல்ல, என்னுடைய வழிக்கு வருகிறவனை, நான் வழி இதுதான் என்று சொல்லுகிறதை ஏற்றுக்கொள்ளுகிறவனை அழைக்கிறதற்கு வந்தேன். அவனை மறந்து மனம் திரும்புப்பா அப்படி என்று சொல்லுகிறதற்காய் கூப்பிட வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.